ஸோ இன்னைக்கு அடுத்த நாளும் ஆயிடுச்சு மாட்டு பொங்கல். எவ்வளோ சேட்டை பாருங்க. எல்லாரும் என்னங்க இவ்வளோ சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Hello all, welcome back our channel. இன்னைக்கு என்ன லாகுனா, நாளைக்கு பொங்கல். ஸோ இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி இன்னைக்கு காப்பு மட்டும் வைக்கணும். காப்பு வச்சுட்டு இனி நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக திங்ஸ் வாங்க போகணும், அது மட்டும்தான். ஸோ வாங்கலாவுக்குள்ளே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக இன்னொரு வீட்டுக்கு போக போகிறோம். That means நானும் விக்கி பிரகுல் மூணு பேரும் இண்டிவிஜுவல் ஹோமுக்கு போக போகிறோம். ஆக்சுவலாக அதுக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இனி அது அடுத்தடுத்த லாகில் வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவேன். ஸோ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் பார்ட் டைம் ஜாப் போயிட்டுருக்கேன். வீட்டில் சும்மா தானே இருக்கேன். மழலை டாட்டின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆஃபர் வந்தது. ஸோ நான் இப்போது பார்ட் டைம் ஜாப் போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி பண்ண ஒர்க் தான், ஆடிட்டர் ஆஃபீஸில் போயிட்டுருக்கேன். இப்போ தான் வந்து எல்லாம் துவைச்சேன். Because நம்ம வந்து ஒர்க் போகிறோமே.
இதுதான் நான் பொங்கலுக்கு போட்ட கோலம். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். பட்டு நேரில் சரியாக வரல. ஸ்லைடில் கூட வரைஞ்சி பார்த்தேன், அது கூட ஓகே ஓகேவாக இருந்துச்சு. விக்னேஷுக்கும் பிரகுலுக்கும் அத்தை ட்ரெஸ் செட் வந்தாங்க. விக்னேஷுக்கு சைஸ் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால் போய் மாற்றிட்டு வந்தோம்.
ஹலோ ஆல், இப்போது காலையில் பொங்கல் பொங்கல் வச்சிட்ருக்கோம். இன்னும் தண்ணி பொங்கி வந்துடுச்சுன்னா நம்ம அரிசி போட்டுடலாம். அங்கே வந்துட்டு சாமி இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்குனதும் போய் சாமி கும்பிட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பொங்கல் வைக்க போகிறேன். இது வரைக்கும் தனியாக வச்சதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். அதனால கேட்டு கேட்டு ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி. ஸோ இப்போ ஊரில் இருந்தால் எல்லோரும் வாசலில் வைப்போம் பொங்கலாக. எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக இருந்து தனித்தனியாக பொங்கல் பானை வைப்போம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறனால மேக்ஸிமம் இங்கே எல்லாருமே கேஸில் தான் வைப்பாங்க, வெளியே வைக்க மாட்டாங்க. அதனால் நாங்களும் இன்றைக்கி கேஸ்லேயே வைக்கிறோம். பட்டு அந்த பூஜை ஜாமான்லாம் வாங்கியாச்சு. அந்த மஞ்சள்லாம் கட்டணும் பொங்கினதுக்கப்புறம். அதெல்லாம் ஒவ்வொன்றா பண்ணணும். பொங்க போகுது. முருகா நல்லதே நடக்கணும்ப்பா முருகா.
முருகா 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 முருகா. ஆயிடுச்சா? ரகுல். ஸோ இன்னைக்கு அடுத்த நாளும் ஆயிடுச்சு மாட்டு பொங்கல். கோயிலுக்கு போக போகிறோம்.
ஸோ இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். லாஸ்ட் டைம் பிரகுலை விட்டுட்டு அழகுமலை போயிருந்தோம். இப்போ பிரகுலையும் கூட்டிகிட்டு தான் போகிறோம். வாசலில் நான் மட்டும்தான் பொங்க பானை வச்சுருந்தேன்னு பார்த்தா ஆப்போசிட் வீடு, பக்கத்து வீடு எல்லாருமே பொங்க பானை தான் வச்சுருந்தாங்க கோலத்தில். அண்ட் காலையில் நாங்கள் சாப்பிடாம தான் போனோம். அதனால் போகிற வழியில் கடை பார்த்தா எதுவுமே இல்லை. ஏன்னா மாட்டு பொங்கல் ஹாலிடே வேறு. கிட்டத்தட்ட அழகுமலை கிட்டேயே போயிட்டோம். நல்ல வேளை அங்கே ஒரு கடை இருந்துச்சு. அங்கே தான் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். பட் இந்த தடவை நல்லாவே கூட்டம் இருந்தது. லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். இந்த தடவை கொஞ்சம் கூட்டம் நல்லாவே இருந்தது. ஏன்னா முருகரை பார்க்க வந்து தானே ஆவாங்க யாராக இருந்தாலும். இப்போ நம்ம அழகுமலையும் ரீச் ஆயாச்சு. மலை ஏறிட்டுருக்கோம்.
இன்னைக்கு நல்லா க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ நாங்களும் கூட்டத்தில் என்ன பிரகுல சமாளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம். இவனை வச்சுட்டு உட்கார முடியல, உட்காரலாம்னு நினச்சாலும் உட்கார முடியல. எவ்வளோ சேட்டை பாருங்கள். எல்லாரும் என்னங்க இவ்வளோ சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சாரை வச்சுட்டு நீ எங்கேயும் நிற்க முடியாது, அவங்களுக்கும் வேலை இருக்குன்னு சொன்னாங்க.
ஸோ என்னடா இவ திடீர்னு மீன் காமிக்கிறான்னு நினைக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் பக்திமயமாக இருந்துட்டு மீனை காமிக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. Because நம்ம ஊரில், அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே தை பொங்கல்னாலும் அடுத்த நாள் நம்ம சைவம் தான் செய்வோம். ஆனால் விக்னேஷ் ஊரில் வந்துட்டு ஃபஸ்ட் டே வந்துட்டு பொங்கல் கொண்டாடிட்டு செகண்ட் டே வந்துட்டு கறி நாளாமா. சரி நாங்களும் ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் மீன் வாங்க போயிட்டோம். மீனில் எப்போவுமே நாங்கள் ரெண்டே வகை தான் சாப்பிடுவோம். ஒன்று மத்தி மீன், இன்னொன்று பாறை மீன். ஸோ நாங்கள் பாறை மீன் தான் வாங்க போயிருந்தோம். இவங்க அவங்க ஊர் சைடு இருக்கிற ரெண்டு மூணு மீன் பார்த்து எடுக்க சொன்னாங்க. பட் வேண்டாம், இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாறை மீனே பேக் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எனக்கு இந்த மீன் வெட்டுறது பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். எங்கேனாலும் வாயை ஆன்னு திறந்துட்டு பார்த்துட்ருப்பேன். அழகாக இருக்கும் அது வெட்டும்போது, அப்படியே ஸ்லைஸாக வெட்டுவாங்க. அது எங்கேனாலும் நான் இன்னும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸ்மெல் கொஞ்சம் பேடாக இருந்தாலும் எனக்கு அந்த வெட்டுறது பிடிக்குமா, அதனால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்.